அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த தலைவர்களில் இவரும் ஒருவர். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலிருந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பணியாற்றி வருபவர். ஜெயலலிதா அவர்கள் அமைச்சரவையில் இடம்பெற்றவர். ஜெயலலிதா அவர்கள் மறைவிற்கு பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை யார் வழிநடத்துவது, யார் பொதுச் செயலாளர் ஆகுவது என்ற குழப்பமும் பிரச்சனையும் வந்தபோது மூத்த தலைவர்கள் அனைவரும் sasikala அம்மையார் தான் வர வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். அவ்வாறு கோரிக்கை வைத்தவர்களில் இவரும் ஒருவர். கூவத்தூரில் அனைத்து எம்எல்ஏக்களையும் ஒருங்கிணைத்து sasikala அம்மையார் Edapadi palanisami யை முதலமைச்சர் ஆக்கிய போது sasikala அம்மையாரின் தீவிர ஆதரவாளராக செயல்பட்டவர் இவர். இன்றும் sasikala அம்மையார் TTV Dhinakaran மீது தனி மதிப்பு வைத்திருப்பவர். இதுவரைக்கும் sasikala அம்மையாரை சின்னம்மா என்று மரியாதையோடு தான் பேசுவாரே தவிர பெயரை சொல்லியோ தனிப்பட்ட முறையில் விமர்சனம் பண்ணியோ பேசியதே கிடையாது. இன்றும் sasikala அம்மையார் மீது தனிப்பற்றும் மரியாதையும் வைத்திருப்பவர். ராமநாதபுரம் பகுதிகளில் அவருக்கென தனி செல்வாக்கு மிக்க தலைவர். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த தலைவரும் முன்னாள் அமைச்சருமான ஐயா அன்வர் ராஜா அவர்கள் எம்ஜிஆர் காலத்திலேயே அதிமுகவில் பணியாற்றியவர். எம்ஜிஆரின் தீவிர ரசிகராக இருந்த அவர் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்தவுடன் அந்த கட்சியில் இணைந்து பணியாற்றினார். ராமநாதபுரம் பகுதிகளில் கட்சி பணிகளில் தீவிரமாக பணியாற்றியதாலும் கட்சி தலைமைக்கு விசுவாசமாக செயல்பட்டதாலும் இவருக்கு பல பொறுப்புகள் வழங்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு வரை மண்டபம் ஊராட்சி ஒன்றிய தலைவராக பணியாற்றினார். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு மாபெரும் வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வரை தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை அமைச்சராக பணியாற்றினார். எவ்வாறு எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் இவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு இருந்ததோ அதே போன்று ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி காலத்திலும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு விளங்கினார். ஜெயலலிதா அம்மையார் மீது தனிப்பட்ட விசுவாசமும் பற்றும் வைத்திருந்தார். அதே போன்று ஜெயலலிதா அவர்களும் இவர் மீது தனிப்பட்ட மரியாதை வைத்திருந்தார். அதற்கு காரணம் இவர் சார்ந்த ராமநாதபுரம் தொகுதியில் இவருக்கென தனி செல்வாக்கு உண்டு. இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவராக இருந்தாலும் எல்லா சமுதாய மக்களும் இவர் மீது மதிப்பு வைத்து இவருக்கு வாக்களிப்பார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இருந்தது. ராமநாதபுரம் தொகுதி என்றால் அன்வர் ராஜா, அன்வர் ராஜா என்றால் ராமநாதபுரம் தொகுதி. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்தது. ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்டால் அன்வர் ராஜா எந்த சூழலிலும் வெற்றி பெற்று விடுவார் என்ற நிலையில் அதிமுகவின் செல்வாக்குமிக்க தலைவராக விளங்கி வந்தார். இதனால் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு பதினாறாவது மக்களவைக்கு எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். House committee, வெளியுறவு மற்றும் சிறுபான்மை விவகாரங்கள் போன்ற பல்வேறு குழுக்களில் பணியாற்றியவர். ஜெயலலிதா அம்மையார் இறந்த பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மாபெரும் குழப்பங்களும் பிரச்சனைகளும் எழுந்தன. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்தும் பொதுச் செயலாளர் யார் என்றும் அடுத்த முதலமைச்சர் யார் என்ற குழப்பம் அனைத்து அதிமுக முன்னாள் அமைச்சர்களும் தலைவர்களும் sasikala அம்மையாரை போயஸ் கார்டனில் சந்தித்து நீங்கள் தான் கட்சியை வழிநடத்த வேண்டும் என்று கெஞ்சினார்கள். அவ்வாறு பல பேர் கோரிக்கை வைத்ததில் அன்வர் ராஜா அவர்களும் sasikala அம்மையாரின் தீவிர ஆதரவாளராக செயல்பட்டார். அதேபோன்று Edapadi palanisami அவர்களை கூவத்தூரில் முதலமைச்சரை ஆக்கியதற்காக sasikala அம்மையார் அனைத்து எம்எல்ஏக்களையும் ஒருங்கிணைத்து அவரை முதலமைச்சர் ஆக்கியதற்கும் TTV Dhinakaran அவர்களை துணை பொதுச் செயலாளர் ஆக்கியிருக்கும் அன்வர் ராஜா போன்ற மூத்த தலைவர்கள் sasikala அம்மையாரின் ஆதரவாளராக இருந்தார்கள். ஜெயலலிதா அம்மையார் மீது இருந்த சொத்து குவிப்பு வழக்கில் sasikala அம்மையாரும் சிறை செல்ல வேண்டிய சூழ்நிலை வந்தபோது அதிமுக அவ்வளவுதான், அதிமுக இனி ஆட்சி கவிழ்ந்துவிடும், இனி அந்த கட்சி அவ்வளவுதான் என்ற சூழல் வந்தபோது Edapadi palanisami அவர்கள் யார் என்றே தெரியாது தமிழ்நாடு மக்களுக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக முக்கிய நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் அவரை sasikala அம்மையார் முதலமைச்சராக்கிவிட்டு சிறை சென்றார். அதன் பிறகு கட்சியில் பல பிரச்சனைகளும் குழப்பங்களும் நிகழ்ந்தன. ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் TTV Dhinakaran அவர்களுக்கு தொப்பி சின்னத்தில் அதிமுக மூத்த தலைவர்கள் வாக்கு சேகரித்தனர். அதில் அன்வர் ராஜா அவர்களும் ஒருவர். இந்த காலகட்டத்தில் O panneerselvam அவர்கள் sasikala அம்மையாருக்கு எதிராக தர்ம யுத்தம் நடத்தி அதிமுகவை பிளவுபடுத்தினார். இதனால் ஆர் கே நகர் தொகுதியில் இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டு TTV Dhinakaran அவருக்கு தொப்பி சின்னமும் ஓபிஎஸ் ஆதரவாளருக்கு இரட்டை மின்கம்பம் சின்னமும் வழங்கப்பட்டு தேர்தல் நடத்தப்பட்டது. பிறகு தேர்தல் நிறுத்தப்பட்டது. சில பிரச்சனைகள் காரணமாக தேர்தல் தள்ளிப்போடப்பட்டன. இதற்கு இடையில் Edapadi palanisami அவர்களுக்கும் TTV Dhinakaran அவருக்கும் கருத்து மோதல்கள் ஏற்பட்டதனால் கட்சி பிளவுபட்டது. பதினெட்டு எம்எல்ஏக்கள் டிடிவி தினகரனுக்கு ஆதரவாக இருந்தார்கள். அன்வர் ராஜா போன்றவர்கள் எடப்பாடி பழனிசாமி ஆதரவாளராக அப்போது திகழ்ந்தார்கள். எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளராக இருந்தாலும் கட்சி இணைய வேண்டும், திரு TTV Dhinakaran அவர்களையும் கட்சியில் இணைக்க வேண்டும் என்று தொடர்ந்து குரல் கொடுத்து வந்தவர் அன்வர் ராஜா. பிறகு மீண்டும் ஆர் கே நகர் தேர்தல் வந்தபோது TTV Dhinakaran சுயேட்சை வேட்பாளராக குக்கர் சின்னத்தில் போட்டியிட்டு மாபெரும் வெற்றியை பெற்றார். அன்றிலிருந்து இன்று வரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல்களில் படு தோல்விகளை சந்தித்து கொண்டு வருகிறது. அதற்கு காரணம் TTV Dhinakaran அவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற கட்சியின் தொடங்கி அதிமுகவின் வெற்றி பெறக்கூடிய வாக்கு வங்கி சதவீதத்தை அவர் வைத்திருக்கிறார். ஐந்து சதவீதம் ஆறு சதவீதம் TTV Dhinakaran வைத்திருப்பதால் அதிமுக வெற்றி பெற தடுமாறி கொண்டு இருக்கிறது. ஏனென்றால் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஒவ்வொரு தொகுதியிலும் வெற்றியோட சதவீத எண்ணிக்கை மூணு சதவீதம், இரண்டு சதவீதம், ஒரு சதவீத வித்தியாசத்தில்தான் வெற்றி தோல்வி அடைவார்கள். அஞ்சு சதவீதம், மூணு சதவீதம், நாலு சதவீதம் என்று TTV Dhinakaran வைத்திருப்பதால் அதிமுகவால் வெற்றி பெற முடியாத சூழல் வந்துள்ளது. இதுவரை பத்து தேர்தல்களில் படுதோல்வியை சந்தித்து விட்டது Edapadi palanisami தலைமையிலான அதிமுக. இதற்கிடையில் O panneerselvam, Edapadi palanisami இருவரும் இணைந்தனர். பன்னீர்செல்வம் அவர்கள் ஒருங்கிணைப்பாளராகவும் Edapadi palanisami இணை ஒருங்கிணைப்பாளராகவும் பன்னீர்செல்வம் அவர்கள் துணை முதலமைச்சராகவும் இருப்பார் என்று அப்போது ஒப்பந்தம் செய்யப்பட்டு கட்சியில் இணைந்தனர். இரட்டை தலைமையின் கீழ் தான் கட்சி இயங்கியது. ஆனால் தோல்விகளை சந்தித்து கொண்டே வந்தது. அதற்கு காரணம் TTV Dhinakaran அவர்களின் கட்சியில் சேர்க்க வேண்டும் என்ற கோரிக்கை பலர் வைத்தபோது அதில் அன்வர் ராஜாவும் டிடிவி தினகரனுக்கு ஆதரவாக கோரிக்கைகளை வைத்தார். இதற்கிடையில் அன்வர் ராஜா அவர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிர்த்து பேசியதால் அதிமுக கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். பிறகு அவர் வருத்தம் தெரிவித்ததால் அதிமுகவில் சேர்க்கவும் பட்டார். இவ்வாறு அதிமுகவில் ஜெயலலிதா அம்மையார் இறந்த பிறகு யார் தலைமையின் கீழ் செல்வது, யாரை தலைவராக ஏற்றுக்கொள்வது என்ற பல குழப்பங்கள் போய்கொண்டுதான் இருக்கின்றன. Edapadi palanisami அவர்கள் ஆதரவு நிலையில் அன்வர் ராஜா போன்றவர்கள் இருந்தாலும் தென் மாவட்ட வாக்கு வங்கியை TTV Dhinakaran பிரித்து விடுவதால் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இல்லை என்பது அவருக்கும் தெரியும். ஓபிஎஸ், sasikala அம்மையார், TTV Dhinakaran போன்ற முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தைச் சேர்ந்த முக்கிய தலைவர்களை அதிமுகவிலிருந்து நீக்கியதால் தென் மாவட்டங்களில் தேவர் சமுதாய வாக்குகளை பெற முடியாது என்பது அன்வர் ராஜா போன்ற மூத்த தலைவர்களுக்கு தெரியும். இதனால் கட்சி ஒருங்கிணைப்பதை தவிர வேறு வழியே இல்லை. இதை உணர்ந்து கொண்ட முன்னாள் அமைச்சர்கள் ஆறு பேர் எடப்பாடி பழனிசாமியிடம் கட்சி ஒருங்கிணைப்பை பற்றி பேசியதாக தகவல்கள் வருகின்றன. ஏனென்றால் கடன் நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் மாபெரும் படுதோல்வியை அதிமுக தழுவியது. தென் மாவட்டங்களில் ஏழு தொகுதிகளை டெபாசிட் இழந்தது. பனிரெண்டு தொகுதியில் மூன்றாம் இடம், பல தொகுதிகள் சீமானை விட பின்னுக்கு தள்ளப்பட்டது. இவ்வளவு கேவலமான தோல்வியை ஆண்ட கட்சி எங்குமே தோத்த வரலாறு கிடையாது. அன்வர் ராஜா போன்ற பெரும் தலைவர்கள் இருக்கக்கூடிய ராமநாதபுரம் தொகுதியில் அதிமுக டெபாசிட் இழந்தது. இதனால் அந்த கட்சி இணைந்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும் என்பது அன்வர் ராஜா போன்ற மூத்த தலைவர்களுக்கு தெரியும். ஆனால் sasikala அம்மையார், TTV Dhinakaran, ஓபிஎஸ் போன்ற தலைவர்கள் அதிமுகவில் இணையாமல் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை அதிமுக சந்தித்தால் மிகவும் படுதோல்வியை அதிமுக அடையும் என்பதும், அதேபோன்று இவ்வளவு வாக்குகள் பெற முடியாது என்பதும் தேர்தல் ஆணையத்திடம் இரட்டை இலை சின்னத்தையும் கட்சியின் அடையாளத்தையும் அதிமுக இழக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. தமிழ்நாட்டு அரசியலில் பரிதாபமான நிலையில் இருக்கும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இப்படிப்பட்ட சூழலுக்கு தள்ளப்பட்டது கட்சி பிரிவுதான் காரணம் என்பது தெரியும். ஆகவே அன்வர் ராஜா போன்ற மூத்த தலைவர்கள் கட்சி இணைப்பை பற்றி வெளிப்படையாக பேச வேண்டும் என்ற கோரிக்கை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் மற்றும் அதிமுக நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பொதுமக்கள், அரசியல் விமர்சகர்கள் போன்றவர்கள் தெரிவித்து வருகின்றார்கள். ஆனால் அன்வர் ராஜா போன்ற மூத்த தலைவர்கள் மௌனமாக இருப்பது ஆச்சரியமாகவும் இருக்கிறது. ஏனென்றால் அவர் தென் மாவட்டத்தைச் சேர்ந்தவர், குறிப்பாக ராமநாதபுரம் தொகுதியைச் சேர்ந்தவர். அந்த தொகுதியில் முக்குலத்தோர் தேவர் சமுதாய வாக்குகள் அதிகம். அந்த சமுதாய வாக்குகளை பெற்றுத்தான் இவரே வெற்றி பெற்றிருக்கிறார். அப்படிப்பட்ட சூழலில் அவர் இது பற்றி பேசாமல் இருப்பது ஆச்சரியமாக இருக்கிறது. முதலில் பேச வேண்டியது அன்வர் ராஜா அவர்கள்தான். ஏனென்றால் முதல் முதலில் பாதிக்கப்படுவது ராமநாதபுரம் தொகுதி தான், அவர் தொகுதி தான். ஆகவே இனிமேலாவது அதிமுக கட்சி ஒருங்கிணைப்பை பற்றி அன்வர் ராஜா போன்ற முக்கிய தலைவர்கள் பேசினால் அவர்கள் எம்ஜிஆர் அவர்களுக்கும் ஜெயலலிதா அம்மையார் அவர்களுக்கும் செலுத்தும் நன்றி கடனாக இருக்கும். இல்லை என்றால் அதிமுக கட்சி காங்கிரஸ் கட்சி போல் தமிழ்நாட்டில் அழிந்துவிடும் என்பது உண்மையான வரலாறு.